நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வார்த்தையிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தாமே தம்முடைய சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சுமந்தார், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பாவத்தினால நீங்க மரித்து போயிருக்கலாம், வியாதியினால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய பாவங்களை நான் சிலுவையிலே சுமந்திருக்கிறேன், உன் அக்கிரமங்களை நான் சிலுவையிலே சுமந்திருக்கிறேன். சில நேரத்துல வியாதிகள் பாருங்க ரெண்டு விதத்துல வரலாம். ஒன்று நம்முடைய பாவத்து நிமித்தமா வரலாம், அல்லது தேவன் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக சிக்ஷை நிமித்தமாக வரலாம். பாவத்து நிமித்தமாய் வரக்கூடியது தண்டனையாகவும், சிக்ஷை நிமித்தமாய் வரக்கூடியது ஆசீர்வாதமாகவும் அமைகிறது. நிறைய நேரம் நம்ம நம்முடைய பாவங்கள்னாலே நம்முடைய சரீரம் எல்லாம் வியாதிப்படுகிறது. ஆகையால் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய சரீரத்திலே உன்னுடைய பாவங்கள் எல்லாம் நான் சுமந்து தீர்த்து விட்டேன், ஆகையால் நீ பயப்படாத, நிச்சயமாய் குணமாவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்க நிறைய வியாதினால நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். அவன் இருக்கவா சாகவான்னு கூட நீங்க பல நேரத்துல யோசிச்சுட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை குணமாக்குகிறேன். இன்றைக்கு அவருடைய தழும்புகளால நீங்கள் குணமாவீர்கள். ஏனென்றால் உங்களுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் சிலுவையிலே அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் திகைக்க வேண்டாம், எதையும் குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வியாதிகளை குணமாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல குருடனை குணமாக்குறாரு. விசேஷர்லாம் அவங்கள சுற்றி இருக்கிறவங்கலாம் கேட்குறாங்க, இது இவன் செஞ்ச பாவமா பாவமா அல்லது இவனுடைய பெற்றோர்கள் செஞ்ச பாவமா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இது இவன் செஞ்ச பாவமும் கிடையாது, இவங்க பெற்றோர்கள் செஞ்ச பாவமும் இல்லை. இந்த வியாதி நிமித்தமாக, இந்த அற்புதத்தின் மூலமாக தேவ நாமம் மகிமைப்படும்படியாக இந்த காரியத்தை ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே உங்களுடைய வியாதிகள் கூட அவைகளிலிருந்து சுகத்தை கொடுத்து ஆண்டவர் அதன் மூலமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கும். பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேர் இப்படி சாட்சி சொல்றாங்க தெரியுமா? சாவு மரணத்துக்கு பக்கத்துல போயிட்டேன், என்னுடைய வியாதி நிமித்தமா நான் மரிக்கும் தருவாயில் இருந்தேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் சந்தித்த பொழுது, அவர் என்னை வந்து சந்தித்த பொழுது என் வியாதியெல்லாம் நீங்கி நான் சுகமானேன் என்று ஒரு ஊழியர் இப்படியாக சொன்னார். உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் எல்லாம் அழுகி போயிருந்தது. எனக்கு ஒருவர் சுவிசேஷம் சொன்னார், இயேசு உங்களை சுகமாக்குவார் என்று. அவரை நம்பி நான் ஆலயத்துக்குள்ளே போக ஆரம்பித்தேன். அப்பொழுதிருந்தே என் வியாதிகள் படிப்படியாக குறைந்து இன்றைக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு சாட்சி அல்ல, பல சாட்சிகளை சொல்ல முடியும். காரணம், அவருடைய தழும்புகளால நம்ம குணமாகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. எத்தனை மாதங்கள் நீங்க சுகவீனமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனை மாதங்கள் நீங்கள் பாவத்துக்கு அடிமையா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், அவைகளிலிருந்து விடுவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே இந்த ஜீவனையே அவர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக தம்முடைய சரீரத்திலே ஆமென் அவர் பாடுகளை சுமந்து கொண்டார், நிந்தைகளை சுமந்து கொண்டார், வாரினாலே அடிக்கப்பட்டார். கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும் உங்களுக்காக எனக்காக இயேசு சுமந்திருக்கிறார். நீங்க விசுவாசிப்பீங்கன்னா அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, சுகரா இருக்கலாம், பிரஷரா இருக்கலாம், ஹார்ட் பிரச்சனையா இருக்கலாம், கண் பிரச்சனையா இருக்கலாம், உங்க சரீரத்துல உறுப்பு உறுப்பு உறுப்புகளிலே என்ன வியாதியாக இருந்தாலும், மூளை வியாதியாக இருக்கலாம், ஹார்ட்ல ஓட்டையா இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளாலே குணம் உண்டு. நீங்க விசுவாசிக்கும் பொழுது அவருடைய தழும்புள்ள கரங்கள் உங்களை நிச்சயமாய் தொடும். பாவத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்கும், சாபத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்கும். பாவமும் சாபமும் உங்கள் சரீரத்தை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்களுடைய குடும்ப அங்கத்தினரை விட்டு, உங்கள் சந்ததியை விட்டு வெளியே போகும் பொழுது எல்லா வியாதியிலிருந்தும் அப்பொழுதே சுகம் கிடைக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசிங்க. கர்த்தர் என் வியாதியை சுகமாக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசிங்க, அவர் என் பாவத்தை மன்னிக்க போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு எங்கு சென்றாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒருவரே அதற்காக விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். அதுக்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தை முழுவதும் அவர் சிந்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால் என் பாவங்களை கழுவும், என்னை மன்னியும் என்று கேளுங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். வியாதியிலிருந்து கர்த்தர் முழுமையான சுகத்தை கொடுப்பார். விசுவாசிங்க. இன்றைக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நல்ல சுகத்தையும் நல்ல பலத்தையும் பரிசுத்த இருதயத்தையும் குற்றமில்லாத இருதயத்தையும் கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.